நாங்கள் ஒரு சில விடயங்களை தெரிவிக்கலாம் என நினைக்கின்றேன். கடந்த காலங்களிலே எமது மாநகர சபை ஆட்சி இல்லாத காலப்பகுதியிலே ஆணையாளர் அவர்களின் காலப்பகுதியில் பல கடைகள் கடந்த கடந்த பல வருடங்களுக்கு குத்தகைக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக எமது மாநகர சபை நாங்கள் ஆட்சி பொறுப்பினை ஏற்றதன் பிற்பாடு அது சம்பந்தமாக நாங்கள் அவற்றினை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அது சம்பந்தமாக ஆராய முற்பட்ட வேளையிலே இந்த தனிப்பட்ட ஜிம் சென்டர் நடத்துகின்ற ஒருவரது அந்த ஜிம் சென்டரும் அந்த நீண்டகால குத்தகை அடிப்படையில் அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த விடயங்களை ஆராய்கின்றோம், அதற்காக சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் எடுப்போம் என்பதனை அறிந்து கொண்டு இவர் ஒரு சில இளைஞர்களை வைத்துக்கொண்டு எமது சபைக்கு எதிராக அவர் நடவடிக்கைகளை, அதாவது எதிராக அவர் அவதூறுகளை பரப்புவதை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. ஆகவே எமது மாநகர சபைக்கு எதிராக இவர் ஒரு சில இளைஞர்களை வைத்துக்கொண்டு சமய ரீதியான முரண்பாடுகளையும் தோற்றுவிக்க முனைவதற்கு எதிராக எமது மாநகர சபையினால் அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நாங்கள் முன்னின்று இன்று போலீஸ் நிலையத்தில் அதற்கான ஒரு முறைப்பாடையும் நாம் அவருக்கு எதிராக செய்யவிருக்கின்றோம் என்பதனையும் நான் உங்களுக்கு கூறி வைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் சமூக வலைத்தளத்தில் ஒரு மட்டு இளைஞர் என்ற ரீதியிலே ஒரு ஜிம் சென்டர் நடத்துகின்ற ஒருவரால் எமது மாநகர சபைக்கு எதிராக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் ஒரு சில விடயங்களை நான் தெளிவுபடுத்தலாம் என நான் நினைக்கின்றேன். உண்மையில் அதில் அந்த சமூக வலைத்தளத்தில் கூறப்பட்ட ஒரு இளைஞர் கூறினார், தான் ஒரு கிறிஸ்தவர், இந்த கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இந்த மாநகர சபை செயல்படுகின்றது போன்ற ஒரு தோற்றப்பாடை அதில் தோற்றுவிக்க முனைந்தார். உண்மையில் நான் இந்த மாநகர சபையின் பிரதி முதல்வராக நான் இருக்கின்றேன். நான் ஒரு கிறிஸ்தவர். அதேபோல் எமது மாநகர சபையிலே பல கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் இந்த சபையிலே கௌரவ உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த மத ரீதியான குற்றச்சாட்டை நான் முற்றுமுழுதாக மறுக்கின்றேன். நாங்கள் ஒரு மனிதாவ மனிதாபிமான ரீதியிலே தான் இந்த முன்னெடுப்புகளை நாங்கள் மேற்கொண்டோம். அதற்கு காரணம் அனைவருக்கும் தெரியும், கடந்த காலத்திலே ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக.
ஆகவே ஒரு குறிப்பிட்ட மூன்று மாத காலத்திற்கு அதற்குள் அடங்குகின்ற எந்த மத நிகழ்வானாலும் நாங்கள் அதனை கொண்டாடுவதில்லை என இந்த மாநகர சபை தீர்மானித்திருக்கின்றது. அதற்கமைவாக எதிர்வரும் காலங்களிலே வருகின்ற தைப்பொங்கல் நிகழ்வு கூட எமது மாநகர சபையினால் கொண்டாடப்பட மாட்டாது என்பதனை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல் அந்த இடத்திலே தாங்கள் மற்ற இளைஞர்கள் என கூறினார்கள். ஆனால் இந்த மட்டக்களப்பு மாநகர சபைக்குள் அடங்குகின்ற எத்தனையோ இளைஞர்கள் எங்களிடம் நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு, இவர்களுக்கு எதிராக நாங்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடலாமா என கேட்டார்கள். அந்த இடத்தில் நாங்கள் கூறிய ஒரு விடயம், அப்படி தேவையில்லை, நாங்கள் ஜனநாயகத்தை மதிக்கின்றவர்கள், அவர்கள் அவர்களது அவர்கள் செய்ய விருப்பமானால் அதை செய்யட்டும், ஆனால் நீங்கள் அப்படி செய்ய தேவையில்லை. அதே நேரத்திலே இருபது வட்டாரத்திலே இருக்கின்ற இருபது வட்டாரங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எமது கௌரவ உறுப்பினர்கள் அந்தந்த பிரதேசத்திலே இருந்து வருகின்ற செய்தியை எங்களுக்கு சொல்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்ற செய்தி, அனைத்து வட்டார மக்களும் நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு என்று சொல்கிறார்கள். ஆகவே இது சம்பந்தமாக நாம் ஒரு சில தனிப்பட்ட இளைஞர்களால் கொண்டு வரப்பட்டு சமூக வலைத்தளங்களிலே வெளியான செய்தி குறித்து நாம் கவலை கொள்ள தேவையில்லை. மக்கள், இந்த மாநகர சபை மக்கள் என்றும் எம்முடனே இருக்கின்றார்கள் என்ற செய்தியை அந்த இளைஞர்களுக்கு கூறினேன். அதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். ஆகவே இந்த ஒரு சில தனிப்பட்ட ஒரு சில இளைஞர்களினால் ஏற்கனவே கௌரவ முதல்வரினால் கூறப்பட்ட குற்றச்சாட்டுக்களுக்கு அமைவாக அவர்களுக்கு எதிராக நாங்கள் ஏதும் எமது சபையினால் நடவடிக்கை எடுப்போமோ என்ற அச்சத்தின் காரணமாக அவர்கள் மேற்கொண்ட இந்த நடவடிக்கையை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.